ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் அத்தியாயம் பன்னிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் எட்டு. ஏகஸ்த்வம் ஏவ சத் அசத் த்வயம் அத்வயம் ச ஸ்வர்ணம் கிருதா கிருதம் இவேக ந வஸ்து பேதக அஞ்ஞானதஸ்த்வயி ஜனைர்விஹிதோ விகல்போ யஸ்மாத் குணவியதிகரோ நிருபாதி கஷ்ய. ஹரே கிருஷ்ணா. இதோட பர்போர்ட் ஆல்ரெடி பார்த்துட்ருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். எனவே பிரபஞ்சத்தை பொய் என்று வைஷ்ணவர்கள் கருதுவதில்லை. மாறாக பகவானுடன் சம்பந்தப்பட்டுள்ளதால் அனைத்தையும் அவர்கள் உண்மையானவை என்றே கருதுகின்றனர். அனாசக்தஸ்ய விஷயான் யதார்ஹம் உபயுஞ்சதக நிர்பந்தக கிருஷ்ண சம்பந்தே யுக்தம் வைராக்யம் உச்யதே. பிராபஞ்சிகதயா புத்தயா ஹரி சம்பந்தி வஸ்துனக முமுக்ஷுபிஹி பரித்யாகோ வைராக்யம் பல்கு கத்யதே. அதாவது பொருள்களை பகவானின் சேவைக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒருவரின் சுயப்புலன் இன்பத்திற்காக அல்ல. பற்றில்லாமல் எதையேனும் ஒருவர் ஏற்றுக்கொண்டால், கிருஷ்ணரோடு சம்பந்தப்பட்டுள்ள காரணத்தால் அதை ஒருவர் ஏற்றுக்கொண்டால் அந்த துறவுக்கு யுக்த வைராக்கியம் என்று பெயர். பகவானுடைய சேவைக்கு உடன்பாடாக உள்ளவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜடப்பொருள் என்றெண்ணி அவற்றை விலக்கிவிடக்கூடாது. இதுவே மேற்கூறிய ஸ்லோகங்களின் பொருளாகும். அவை உண்மைதான். அனைத்தையும் பகவானின் பக்தியில் ஈடுபடுத்தப்படும் போது உண்மை உணரப்படுகிறது. ஒருவருடைய சுய புலன் இன்பத்திற்காக ஏற்றுக்கொள்ளப்படும் மலர் ஒன்று ஜடமானது. ஆனால் அதே அழகிய மலர் பகவான் கிருஷ்ணருக்கு பக்தரொருவரால் படைக்கப்படும் போது அது ஆன்மீகமாகிறது. அதே போல தம தனக்கு என்று சமைக்கப்பட்ட உணவு பௌதீகமானது. ஆனால் பகவானுக்காக பகவானுடைய ஸ்மரணையில் சமைக்கப்பட்ட உணவு ஆன்மீகமான பிரசாதமாகும். இது உணர்வை பொறுத்த விஷயமாகும். உண்மையில் அனைத்தும் பகவானாலேயே கொடுக்கப்படுகிறது. எனவே அனைத்தும் ஆன்மீகமானதுதான். ஆனால் சரியான அறிவில் முன்னேற்றம் அடையாதவர்கள் ஜட இயற்கையின் முக்குண சேர்க்கையின் காரணத்தால் வேற்றுமை பாராட்டுகின்றனர். இது சம்பந்தமாக ஸ்ரீல ஜீவகோஸ்வாமி கூறுகிறார், சூரியன் ஒரே ஒளியாக இருக்கிறது என்றாலும் ஏழு வர்ணங்களாக வெளிப்படும் சூரிய ஒளியும் சூரியன் இல்லாததால் உண்டாகும் இருளும் சூரியனிலிருந்து வேறுபட்டது அல்ல. ஏனென்றால் சூரியன் இருப்பதால் தான் இத்தகைய வேறுபாடுகளும் இருக்கிறது. வேறுபட்ட சூழ்நிலைகளின் காரணத்தால் வேறுபட்ட பெயர்களால் அவை அழைக்கப்படக்கூடும். ஆனால் அவை அனைத்துமே சூரியன்தான். ஆகவே புராணங்கள் இவ்வாறு கூறுகிறது. ஏகதேச ஸ்திதஸ்யாக்னோர் ஜோதிஸ்னா விஸ்தாரிணி யதாம் பரஸ்ய பிரம்மணக சக்திஸ்ததேதம் அகிலம் ஜகத். ஓரிடத்தில் அமைந்துள்ள நெருப்பின் பிரகாசம் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளதைப் போலவே பரபிரம்மனாகிய முழுமுதற் கடவுளின் சக்திகளும் இப்ப பிரபஞ்சம் முழுவதிலும் பரவியுள்ளன. Vishnu Puranam one point twenty two point fifty three. இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருள். வெவ்வேறு பெயர்களுக்கும் செயல்களுக்கும் ஏற்ப சூரிய ஒளி தனது கதிர்களை பரவச் செய்வதை நேரடியாக நாம் காண்கிறோம். ஆனால் முடிவாக சூரியன் ஒன்றுதான். அதை போலவே சர்வம் கல்விதம் பிரம்ம, அனைத்தும் பரபிரம்மத்தின் ஒரு விரிவே ஆகும். ஆகவே பரமபுருஷரே அனைத்துமாகவும் வேறுபாடற்ற ஒன்றாகவும் இருக்கிறார். பகவானுக்கு அப்பால் வேறு எதுவுமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.